அனைவருக்கும் அனைத்துலக முதலியார் வேளாளர் கூட்டமைப்பு சார்பாக பணிவான வணக்கம். இந்த மண்ணிற்கும் தான் சார்ந்த சமூகத்திற்குமான நன்மைகளை மனதில் கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கும் தலைவர்களை காண்பது மிகவும் அரிது. அப்படிப்பட்டவர்களில் அனைத்துலக முதலியார் வேளாளர் கூட்டமைப்பின் தலைவரான டாக்டர்.ஏ.சி.சண்முகம் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாளையொட்டி தமிழக அரசுக்கு விடுத்திருக்கும் கோரிக்கை தமிழக மக்கள் மத்தியில் கவனம் பெற்றுள்ளது. அது என்ன கோரிக்கை என்று அறிந்து கொள்ள வாருங்கள், நாம் அந்த காணொலியை காண்போம்.
அண்ணாவினுடைய 117ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவை புதிய நீதி கட்சியின் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்கள்தான் காங்கிரஸ் பேரியக்கத்தை அடியோடு தமிழகத்திலே சாய்த்த பெருமை அவருக்குத்தான் சாரும். அவரை பொறுத்தவரை திராவிட இயக்கம் 60 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ந்து பதவியிலே வகித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். அவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் போட்ட அடித்தளம்தான் இன்று இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியும் கலைஞர் ஆட்சி, புரட்சித் தலைவர் ஆட்சி, புரட்சித் தலைவர் ஆட்சி, நம்முடைய தளபதி ஸ்டாலின் ஆட்சி தொடர்ந்து வருகிறது என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணாவினுடைய அடித்தளம்தான் இதற்கு மூல காரணம். தமிழகத்தை தலைநிமிரச் செய்தவர், தமிழ்நாட்டிற்கு சென்னை ராஜ்யத்திற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர், ஒருபடி அரிசியை கொண்டு வந்தவர், ஏழை எளிய மக்களுக்கு அடித்தளமாக இந்த ஆட்சியை நடத்தி காட்டியவர். ஆகவே மிகப்பெரிய பெருமை. ஆனால் அவரது குடும்பம், அவர் வளர்த்த பரிமளம், அவர் வளர்த்த இளங்கோ, அவர் வளர்த்த ராஜேந்திரன் போன்றவர்களெல்லாம் இன்றைய தினம் மறைந்து பல்வேறு சிரமத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தமிழக அரசு பேரறிஞர் அண்ணாவின் குடும்பத்தை காப்பாற்றவும் பதவிகள் கொடுப்பதற்கும் முன்வர வேண்டும் என்று முதல்வர் அவர்களை கேட்டு புதிய நீதி கட்சி சார்பில் அண்ணாவின் புகழ் ஓங்குக. வணக்கம், நன்றி. வாழ்க வாழ்க வாழ்கவே.